Hi friends, welcome to Munira's Kitchen. நம்ம கிச்சனில் பாலக்கு கீரை வச்சு அதை பால் மாதிரி ஃப்ரை பண்ணி ஒரு கிரேவி செய்ய போகிறோம்.
இது சப்பாத்தி, பரோட்டா கூட ரொம்ப நல்லாயிருக்கும்.
நிறைய பேர் பார்க்குறீங்க என்னோடய வீடியோஸை, ஆனால் சப்போர்ட் பண்ணுறதில்ல. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ், என் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் தேங்காய் எண்ணெய், நீங்கள் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்க அதை யூஸ் பண்ணிக்க ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு நாலு அஞ்சு பூண்டு இதை நம்ம வதக்கிட்டு அரைக்க தான் போகிறோம். கட் பண்ணாமல் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு நாலு சின்ன சின்ன பீஸ் ஜிஞ்சரு, இஞ்சி, அதுக்கப்புறம் ரஃப்பாக கட் பண்ண ஒரு வெங்காயம், பின்ன காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகு, அதுக்கப்புறம் தக்காளி. பெரிய தக்காளி இருந்தால் ஒன்றே போதும். அப்படி இல்லைன்னு சின்ன தக்காளி இருந்தாக்கா ரெண்டு தக்காளி நீங்கள் அது கூட சேர்த்திட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த பெரிய தக்காளினாலும் ஒரே தக்காளி தான் போட்டேன். நல்லா அது வதக்கிக்கோங்க. தேவை இப்போ இப்போ உப்பு ஆட் பண்ணாலும் பரவாயில்ல, பின்ன ஆட் பண்ணாலும் பரவாயில்ல. கேஷ்யூஸ் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதை அரைக்கும் போது நம்ம கிரேவி செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் கேஷ்யூஸை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கிட்டு இதை ஆறட்டும், ஒரு பக்கம் எடுத்து வைங்க. ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம அதை மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாலக்கு கீரையை ஒரு கட்டு வாங்கியிருக்கிறேன். அது நல்லா கழுவி அதை சின்ன சின்ன பீஸாக நமக்கு கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு நம்ம அதை வேறு பவுலில் மாற்றி வச்சுட்டு அது கூட சம் இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ணணும். அதுக்கு ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி ஆட் பண்ணியிருக்கிறேன். பின்ன கலர் கொடுக்க வேண்டிய மஞ்சள் மஞ்சள் பொடி அரை டீஸ்பூன். பின்ன காரத்துக்கு கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் அது நம்ம கடிக்கும் போது அந்த இது சீடு வாயில் வரும், இப்போ நல்லாயிருக்கும். பின்ன கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. பின்ன ஒரு கப்பு நிறையா கடலை மாவு ஆட் பண்ணி ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் கை வச்சு நல்லா பிசைங்க. பிசையும் போது அந்த கீரை கீரை கூட அந்த மாவு ஒட்டணும், கடலை மாவு ஒட்டணும். உங்களுக்கு பத்தாட்டி இனி ஒரு அரை கப்பு கடலை மாவு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் அது பத்தாத காரணம் அரை கப்பு இன்னி நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு கை கொண்டு பிசைஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி, ஃபுல்லாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம அதை பால் ஆக பிடிக்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றணும். ரொம்ப தண்ணி ஊற்றினாக்கா கொல கொலாண்டாயிரும். இப்போ இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பிசைஞ்சு வச்சு கை நல்லா கழுவிட்டு கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்குங்க. தடவிட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி அதை எடுத்து வைங்க.
உங்களுக்கு இது உருட்டை வரலன்னாக்கா இன்னும் கொஞ்சம் கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஜாஸ்தி ஆச்சுன்னாக்கா கொஞ்சம் கடலை மாவு இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஆட் பண்ணி இந்த மாதிரி பால்ஸ் மாதிரி உருட்டி எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஃப்ரை பேன் எடுத்து நம்ம எண்ணெய் ஊற்றி அதை நம்ம ஃப்ரை பண்ணலாம். ஒன்று ஒன்றா போட்டு நமக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் சின்ன தீயில வைங்க, இல்லாட்டி உள்ளுக்குள்ளே வேகாது. சின்ன தீயில வச்சு பொறுமையாக எல்லாத்தையும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து கோல்டன் கலர் ஆன பிறகு வேறு பிளேட்டில் அது நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இப்போல்லாம் ஒரு செட்டு ஃப்ரை பண்ணியாச்சு. நம்ம வேறு பிளேட்டில் அது எடுத்து வச்சிடுறேன். இந்த எண்ணெயை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வேறு ஒரு ப பேன் எடுத்து வச்சு இதே எண்ணெயை யூஸ் பண்ணுங்க தாளிக்கிறதுக்கெல்லாம். இந்த அந்த எண்ணெய் ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ அது கூட கொஞ்சம் ஜீரகமும் கொஞ்சம் ஒரு டீ சின்ன டீஸ்பூன் பெருங்காயமும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நமக்கு அரைச்சி வச்சுருந்த மசாலாவை, வெங்காயம், தக்காளி, கேஷ்யூஸ் எல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டு இது கூட ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. மிக்சி மிக்சி ஜார் கழுவின தண்ணி இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அது கொதிக்கந்தோறும் கட்டியாகும். உங்களுக்கு தண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் அப்புறமா. இப்போ அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூனு மல்லிப்பொடியும் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஒரு ஸ்பூன் சில்லி பவுட்ரு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கும் போது பாருங்கள் நல்லா கட்டி ஆகுது. இன்றைக்கி கொஞ்சம் தண்ணி நீங்கள் ஆட் பண்ணி ஒரு கப்பு தண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அந்த கீரை பால்ஸ் ஆட் பண்ணும்போது இன்னி தண்ணி பயங்கரமாக இன்னி கட்டி ஆகும். இப்போ ஒரு நாள் நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு லேசாக ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும் இது. இந்த சமயத்தில் உப்பு இல்லாட்டி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அது நம்ம கொதித்த பிறகு நம்ம வறுத்து வச்சுக்கிற பால்ஸை, கீரை பால்ஸை இது கூட நமக்கு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. மூடி போட்டு மூடி நல்லா கொதிக்க விட்டோம். கொதிக்கந்தோறும் தண்ணியும் வற்றும், அந்த பால்ஸ் இன்னும் கொஞ்சம் பெருசாகும், உப்பி உப்பி வரும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிரேவி வேணும்னு சொன்னாக்கா இன்னும் ஒரு அரை கப்பு சுடுதண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ லாஸ்ட் ஆகிட்டு கசூரி மேத்தி பொடி பண்ணி அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், பயங்கர கட்டியாக இருக்கும் கிரேவி. இன்னும் ரொம்ப கட்டியாச்சுன்னாக்கா அரை கப்பு சுடுதண்ணி ஆட் பண்ணிக்கோங்க.
இந்த கிரேவி போதும்னாக்கா நீங்கள் அதை கொதிக்க விட்டு போட்டு நிறுத்திக்கலாம். நம்மள்ட்ட சூப்பரான பாலக்கு கீரை பால்ஸ் கறி ரெடி ஆயாச்சு. வேறு பிளேட்டில் பரிமாறிக்குங்க. பரிமாறிட்டு சூடோட சப்பாத்திக்கு, சாப்பாட்டுக்கு, நானுக்கு எல்லாம் நல்ல சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். வெஜிடேரியன்ஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா இஷ்டப்படும். ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் உங்கள்கிட்ட ஃபீட்பேக்கை அண்ட் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீ அடுத்த வீடியோவில் புதிய ரெசிபியோடு நான் சந்திக்கிறேன். Until take care, bye friends, take care.